நீங்கள் டெய்லி டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணியும் உங்கள் வாயிலேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருதா? Don't worry. Bad பிரீத்திங்கை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த ரீலில் சொல்கிறேன், மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. First step, tongue cleaning. நம்ம மவுத்தில் பேட் ஸ்மெல் வர்றதுக்கு நைன்டி பர்சன்டேஜ் ரீசன் நம்ம நாக்கு மேலே ஃபார்ம் ஆகுற பாக்டீரியா தான். ஸோ ப்ரஷ் பண்ணி முடிச்ச வாட்டி ஒரு நல்ல டங் கிளீனர் வச்சு உங்களுடைய டங்கை ஜென்டிலாக க்ளீன் பண்ணணும். Second, flossing. நம்ம ப்ரஷ்க்கு ரீச் ஆகாத டீத்க்கு நடுவில் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் மாட்டிக்கும். அது அங்கேயே டீகம்போஸ் ஆகி ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். ஸோ ரெகுலராக ஃப்ளாசிங் பண்ணுறது must. Third important point, dry mouth. யூஸ்வலாகவே நம்ம வாயில இருக்கக்கூடிய சலைவா தான் பேட் ஸ்மெல் வராமல் பாதுகாத்துக்கும். ஆனால் இதில் ட்ரை மவுத் ஆகும்போது பேட் ஸ்மெல் தரக்கூடிய பாக்டீரியா அதிகமாகி உங்களுக்கு வாயில ஒரு துர்நாற்றம் ஏற்படுத்தும். அதனால ஃப்ரீக்வெண்ட்டாக வாட்டர் குடிச்சு ஹைட்ரேட்டடாக இருங்க. ஸோ நீங்கள் ரெகுலராக ஃப்ளாசிங் பண்ணணும், ஹைட்ரேட்டடாக இருக்கணும், டங் க்ளீன் பண்ணணும். இது கூட பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் பிரெத் இருக்கும். நீங்கள் எல்லாரும் பேட் பிரெத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன ஸ்பெஷல் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.